ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினம் நாம பார்க்க இருக்கின்ற மிக முக்கியமான விடயம், மிக முக்கியமான தலைப்பும், நீதிமன்றங்களில் வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது உரிய நபர்கள் வெளிநாடு செல்லலாமா என்பது தொடர்பாக. இந்த விடயங்களில் நாம் அந்த வழக்கின் தன்மை மற்றும் அந்த வழக்கில் இவருடைய பாத்திரம் என்ன என்பது தொடர்பில் அறிய வேண்டும். முறைப்பாட்டாளராகவும் இருக்கலாம், எதிரிகளாகவும் இருக்கலாம், பிணைக்காரர்களாகவும் இருக்கலாம். இவர்கள் நீதிமன்றங்களில் வழக்குகள் இருக்கின்ற பொழுது வெளிநாடு செல்லலாமா என்பது தொடர்பில் பலருக்கும் பல காலமாக சில டவுட்கள், சில சந்தேகங்கள் இருந்து வருகின்றன. அந்த வகையில் நாம் நோக்கினால் முதலாவதான விடயம், குறித்த இந்த வழக்கு என்ன வகையான வழக்கு, அந்த வழக்கிற்கு தான் எந்த வகையாக இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கின்றேன், சந்தேக நபராக உள்வாங்கப்பட்டிருக்கின்றேனா, அல்லது நான் இந்த வழக்கின் முறைப்பாட்டாளரா, அல்லது நான் இந்த வழக்கில் சந்தேக நபர்களையோ எதிரிகளையோ பிணை எடுத்தவரா என்பதை ஆராய வேண்டும். அந்த வகையில் நீதிமன்றங்களில் வழக்குகள் இருக்கும் பொழுது முன்னர் ஒரு காலத்தில் அந்த வழக்கு முடியும் வரையில் யாரும் வெளிநாடு செல்ல முடியாது. இது அனைவரும் அறிந்த விடயம். ஏனென்றால் நீதிமன்றங்களில் சில விண்ணப்பங்களை கோருகின்ற பொழுதும் நீதிமன்றங்கள் வழக்குகளை முடித்துவிட்டு வெளிநாடு செல்ல கோருங்கள் என்று சொன்ன விடயங்களை நாம் அவதானித்திருந்தோம். ஆனால் தற்சமயம் ஒருவருடைய நடமாடும் உரிமை மற்றும் இவர் அவருடைய தங்கியிருக்கின்ற குடும்பம், இந்த விடயங்களை தற்காலத்தில் நீதிமன்றங்கள் மிக உன்னிப்பாக அவதானிக்கின்றன. அந்த வகையில் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்ற பொழுதே அது எந்த வகையான வழக்குகளாக இருந்தாலும் வெளிநாடு சென்று திரும்பி வருவதற்கான அனுமதியை சில நீதிமன்றங்கள் வழங்குவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் ஒரு வழக்கில் ஒருவர் மாட்டிக்கொள்கின்ற பொழுது அந்த வழக்கின் தன்மை, அதாவது நீதிமன்றங்களில் இணக்கமாக முடிவுறுத்தப்படுகின்ற வழக்குகள் என்றால் அவர்கள் இணக்கமாக முடிவுறுத்திய பிற்பாடு வெளிநாடு செல்லலாம். அல்லது இந்த வழக்கினை முடிவுறுத்துவதற்கு இன்னும் பல காலங்கள் செல்லும் என கருதினால் முறையான முறையில் நீங்கள் உங்களுடைய சட்டத்தரணிகளை சந்தித்து நகர்வு பத்திரம், மோஷன் என்று கூறுவார்கள், நகர்வு பத்திரம் அணைத்து அல்லது அந்த வழக்கினுடைய தவணைகள் உங்களுடைய உண்மையான நிலைமையை நீதிமன்றங்களுக்கு நீங்கள் வெளிப்படுத்துகின்ற பொழுது நீதிமன்றங்கள் உங்களை வெளிநாடு செல்வதற்கான அனுமதியை கட்டாயம் வழங்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. 100% கட்டாயம் வழங்கும் என்று கூற முடியாது. அந்த வழக்கின் தன்மையை பொறுத்து தான் அது தீர்மானிக்கப்படும். ஆனாலும் சில பொருத்தமான பிணைகளை வழங்குகின்ற பொழுது நீதிமன்றங்கள் வெளிநாடு சென்று திரும்பி வந்தால் ஏற்றுக்கொள்கின்ற நிலைமையும் காணப்படும். எனவேதான் நீதிமன்றங்களில் வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது ஒருவர் வெளிநாடு செல்ல முடியாது. நீதிமன்றங்கள் சில நேரங்களில் அவருக்கு வெளிநாட்டு பிரயாண தடையை விதித்திருக்கும். ஆனாலும் தற்பொழுது பிரயாண தடை விதிக்கப்பட்டிருந்தால் முறையான முறையில் அனுமதி பத்திரம் மோஷன் தாக்கல் செய்து நீதிமன்றத்தில் விண்ணப்பிக்கின்ற பொழுது அந்த அனுமதியை நீதிமன்றங்கள் வழங்குகின்ற சூழ்நிலை தற்காலம் காணப்படுகின்றது. எனவேதான் அந்த நீதிமன்றங்களில் பொருத்தமான பிணைகளுடன் சென்று உங்களுடைய அவசிய தேவையை நீங்கள் கூறி நீங்கள் அனுமதியை பெற்றுக்கொள்ளலாம். அந்த அனுமதியை நீதிமன்றங்கள் தருகின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு மேலதிக பிணைகளை விதிக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. சில நேரம் காசு பிணை, சில நேரம் ஆட்பிணையை கொடுத்துவிட்டு நீங்கள் நீதிமன்றத்தின் குறித்த காலத்துக்குள் சென்று குறித்த காலத்துக்குள் திரும்பி வர வேண்டும் என்று நீதிமன்றங்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்பொன்றினை வழங்கலாம். எனவே நீதிமன்றங்கள் உண்மையில் வெளிநாடு செல்வதற்கான அனுமதியை வழங்குகின்றன. ஆனால் அந்த பொருத்தமான பிணைகளை சில நேரம் கோருகின்றன. எனவே வழக்கு நிலுவையில் இருக்கின்றவர்கள் உண்மையில் அந்த வழக்கினை முடிவுறுத்திவிட்டு வெளிநாடு செல்வது சாலச் சிறந்தது. அவ்வாறு வழக்கு முடிவுறுத்துவதற்கு காலம் எடுக்கும் அல்லது சில காலங்கள் செல்லும் என்று அவர்கள் கருதினால் நிச்சயமாக நகர்வு பத்திரம் மூலம் நீதிமன்றத்தில் உங்களுடைய அவசர தன்மையை கூறி நீங்கள் அனுமதியை பெற்றுக்கொண்டு வெளிநாடு செல்லலாம். மிக முக்கியமாக நாங்கள் இவ்விடத்தில் கூறுகின்ற இன்னொரு விடயம் பிணையாளிகள். பிணையாளிகளுக்கும் சில நீதிமன்றங்கள் பிணை எடுக்கின்ற பொழுது பிரயாண தடை விதிக்கின்றது. அது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக பிணை எடுப்பவர்கள் கட்டாயம் நீங்கள் உங்களுடைய சட்டத்தரணியிடம் கேட்க வேண்டும், தனக்கு பிரயாண தடை விதிக்கப்பட்டிருக்கின்றதா அல்லது இல்லையா என்பது தொடர்பில். ஏனென்றால் இது கவலையான விடயம். வெளிநாடு செல்வதற்கான சகல ஏற்பாடுகளையும் செய்து ஏர்போர்ட் வாசல் வரையும் சென்று விமான நிலையத்தில் கடவையை கடக்கின்ற பொழுதுதான் அவர்களுக்கு பிரயாண தடை குறித்த வழக்கில் பிறப்பிக்கப்பட்டிருப்பது தெரிந்து கொண்டு மீண்டும் அவர்கள் அந்த விமானத்தை மிஸ் பண்ணிவிட்டு மீண்டும் நீதிமன்றத்துக்கு வந்து நகர்வு மனு தாக்கல் செய்து அந்த அனுமதியை பெற்று நீதிமன்றம் செல்கின்ற நடைமுறைகள் நிச்சயமாக காணப்படுகின்றது. அவ்வாறு நடந்த சம்பவங்களும் உண்டு. அதன் அடிப்படையில் தான் நீதிமன்றத்தில் ஒருவர் பிணை எடுத்தாலும் சரி, அவர் முறைப்பாட்டாளராக இருந்தாலும் சரி, அவர் ஒரு சந்தேக நபர் எதிரியாக இருந்தாலும் நிச்சயமாக நீதிமன்றத்தில் அவர் வெளிநாட்டில் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் முறையான அனுமதி பெற்று வெளிநாடு செல்லலாம் அல்லது வழக்கினை முடிவுறுத்தி விட்டு வெளிநாடு செல்லலாம். சிலர் கூறுவார்கள், வெளிநாடு சென்று விட்டு வாருங்கள், வந்து பார்ப்போம் மிச்ச விஷயத்தை என்று சொல்லி. ஆனால் உண்மையில் அது ஒரு பிழையான ஒரு கன்செப்ட். அவ்வாறு நீங்கள் வெளிநாடு சென்றிருக்கின்ற பொழுது அல்லது நீதிமன்றத்தை அனுமதி பெறாமல் உங்களுக்கு பிரயாண தடை விதிக்கப்பட்டிருக்கவும் இல்லை, நீங்கள் வெளிநாடு சென்றிருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வழக்கு நீங்கள் இல்லாமல் இங்கு விசாரிக்கப்பட்டு உங்களுக்கு எதிராக தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டு உங்களுக்கு திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு உங்களை விமான நிலையத்தில் வைத்தே கைது செய்யப்பட்டு உங்களை போலீசின் ஊடாக சிறைச்சாலை ஊடாக மீண்டும் அந்த நீதிமன்றத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அவல நிலை காணப்படும். எனவேதான் யாரும் முன் அனுமதி பெறாமல் நீதிமன்ற அனுமதி பெறாமல் வெளிநாடு செல்ல முடியாது. வழக்கு நிலுவையில் இருப்பவர்கள் அவ்வாறு செல்ல வேண்டுமானால் நீதிமன்ற அனுமதியை கட்டாயம் பெற வேண்டும். அவ்வாறு அவர்கள் பெற தவறினால், அவர்கள் வெளிநாடு சென்றிருந்தால் அவருக்கு எதிராக அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு முடிவுறுத்தப்பட்டு திறந்த பிடியாணை மூலமாக அவர் விமான நிலையத்தில் நாடு வரும்பொழுது கைது செய்யப்பட்டு கூண்டில் அடைக்கப்படுகின்ற சூழ்நிலை காணப்படும். எனவேதான் ஒருவருக்கு வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது அவர் வெளிநாடு செல்லலாம். ஆனால் அதற்கான முறையான அனுமதியை பெற வேண்டும். அந்த அனுமதியானது நீதிமன்றங்கள் மூலம் கிடைக்கப்பெறுகின்ற அனுமதி. உங்களுடைய சட்டத்தரணிகளை சந்தித்து அது தொடர்பில் நீங்கள் விண்ணப்பத்தை முறையான முறையில் மேற்கொள்கின்ற பொழுது நீதிமன்றங்கள் பொருத்தமான பிணையாளிகளுடன் உங்களுக்கான வாய்ப்புகளை வழங்கும். நன்றி.